வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் 9 நாட்களில் நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி தரும் ஹனுமனை எப்படி நாம் வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்க வேண்டும் என்றால் அதற்கான சிறப்பான பரிகாரங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் உள்ளது என்றால் இறைவனை நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை பெற முடியும். அதேபோல் உங்களுடைய வேண்டுதலும் நியாயமான வேண்டுதல்களாக இருக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை நாம் வெற்றிலையை பயன்படுத்தி செய்ய போகின்றோம். வெற்றிக்கு உரியதான பொருள் வெற்றிலைதான். எனவே 9 வெற்றிலைகள் மிகவும் அவசியம். இந்த பரிகாரத்தை நாம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்தால்தான் நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதாவது காலை 4 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அல்லது சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே இந்த பரிகாரத்தை நாம் செய்துவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து உங்கள் பூஜை அறையில் இருக்கும் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்கள். அதன் பிறகு ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த வித கரும்புள்ளிகளும் இல்லாத சுத்தமான 9 வெற்றிலைகளை நீங்கள் அடுக்கி வைத்து கொள்ளுங்கள். பிறகு உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ உங்களுடைய விருப்பத்தை அந்த வெற்றிலையின் மேல் மோதிர விரலால் எழுத வேண்டும். எதை தொட்டு எழுத வேண்டும் என்றால் தண்ணீரை தொட்டு நீங்கள் எழுத வேண்டும். நீங்கள் எழுதும் எழுத்தானது கண்களுக்கு தெரிய போவது கிடையாது, ஆனால் கடவுளுக்கு தெரியும். எனவே நம்பிக்கையுடன் அந்த வெற்றிலையின் மேல் உங்களுடைய கோரிக்கைகளை எழுதுங்கள். உதாரணத்திற்கு கடன் தீர, நல்ல வேலை கிடைக்க, அல்லது சேமிப்பு உயர வேண்டும், அல்லது உங்களுக்கு ஏதேனும் ஒரு தனிப்பட்ட வேண்டுதல்கள் இருந்தால் அதை நீங்கள் இந்த 9 வெற்றிலைகளின் மேலும் உங்களுடைய மோதிர விரலை பயன்படுத்தி எழுத வேண்டும். ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து ஒரே கோரிக்கையை தான் 9 வெற்றிலை மேலும் எழுத வேண்டும். இந்த 9 வெற்றிலைகளையும் எழுதி முடித்துவிட்டு அதனை சுருட்டி மாலையாக கட்டிக்கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த 9 நாளும் நீங்கள் உங்கள் வீட்டின் அருகில் ஆஞ்சநேயர் கோவில் இருந்தால் ஆஞ்சநேயருக்கு அணிவிக்கலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அந்த வெற்றிலையை அப்படியே நீங்கள் மாலையாக கட்டி உங்கள் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு ஹனுமனை நினைத்து நன்றாக பிரார்த்தனை செய்து கொண்டு மறுநாள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று கோவில்களில் இருக்கும் மரத்தில் அந்த மாலையை மாட்டி விடுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து 9 நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டும். 9 நாட்களும் புதிய வெற்றிலைகளை வாங்கி இப்படி நீங்கள் ஒரே கோரிக்கையை எழுதி அந்த வெற்றிலையை சுருட்டி மாலையாக கட்டி கொண்டு போய் கோவிலில் வைத்து விடுங்கள். இப்படி நீங்கள் 9 நாட்கள் இதே போல் உங்களது கோரிக்கைகளை வெற்றிலையின் மேல் நம்பிக்கையோடு எழுதி வரும் பட்சத்தில் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகமில்லை. இதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் எங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி.